கமெண்டை பதிவு செய்யவும். ஹாய் கார்த்திக். ஆமாப்பா, கொடி வேலன். இங்க மியூட்டு, அங்க அன்மியூட்டு, அங்க மியூட்டு, இங்க அன்மியூட்டு. எப்படி இருக்கீங்க கொடி? கோடியில் வரும்னா நம்ம கொடி வேலன்னு நினைச்சேனா. தேங்க்யூப்பா தம்பி, thank you so மச்ப்பா. சாப்பிட்டீங்களா? என்னோட டைம் அப் முடிய போகுது. பதினோரு மணிக்கு நான் லைவ் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ ஹாய், ஹலோ, லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. புரியல கதிர்வேல். ஹாய் ஐயனார், thank you தம்பி. கலைவாணன் ஹாய், வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கதிர் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? ஆமா கதிர்வேல், கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு வந்து யாரும் நமக்கு ரூல் போட முடியாது. யூடியூப் போட ரூலை நமக்கு ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வர முடியாது, போக முடியாது. பட் ஆனால் அதுக்கு ரூலுக்கு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதா என்ன வேணால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம தப்பாக எதுவும் நம்ம பதிவு போட போகிறதில்ல, அதே மாதிரி தப்பாக பேச போகிறதில்ல. ம் அவங்கவுங்க விருப்பம் அது. சுரேஷ் ஹாய். ஆனால் என்ன ஒன்றுனா, நம்ம சரியாக பண்ணாலும் சரியாக பேசினாலும் நமக்கு தான் வரானுங்க கம்முனாட்டிங்க கமெண்ட் போட. வாசல்லையே உட்காந்துருப்பானுங்க போல இருக்குது. லைவை திறந்தவனே வரானுங்க வண்டி வண்டிக்கு என்ன பண்ணுறது? ஆனால் ரெண்டு லைன்னா ரெண்டு லைவ், ஆனால் ரெண்டு லைவ் போயிட்டேன்றீங்களா? போயிட்டு புரியல. ம் అయిందా? సరే, పది నిమిషాలు, పదకొండు నిమిషాలు రెండు కట్ చేసేస్తాను. కొంతసేపు దీంట్లో మాట్లాడతావా, లేదా దాంట్లో మాట్లాడతావా? కొంతసేపు మాట్లాడాలి.
మాట్లాడాలి.
ఏడా?
லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம துபாய்ங்க. ஓகே ஜி, நான் கொஞ்சம் வெளியில கிளம்புறேன். ஸோ போயிட்டு நான் நைட்டு ஈவினிங் நான் லைவ் ஜாயின் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் thank you so much and take care. Bye bye. பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு லைவ்ல உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன். பாய் பாலா, பாய். கோடியில் ஒருத்தவன், thank you so much brother. Bye, take care. அந்த லைன்ல நான் அந்த லைன்ல சேர்ந்தா கரெக்டா போதுங்க. ஒரு லைவ் இருக்காதுப்பா கதிர்வேல் பிரதர், எல்லா லைவுமே கட்டு தான். ஆமாங்க, ரெண்டு சேனல் இருக்கு. நேம பாருங்க. இது ஒரு சேனல், அது ஒரு சேனல். ரெண்டு சேனல் இருக்கு, ரெண்டு லைவ் வரும். ரெண்டு ஐடியிலுமே போஸ்ட் வரும், ரெண்டு ஐடியிலுமே வீடியோஸ் வரும், ரெண்டு ஐடியிலுமே தனித்தனியா இருக்கும். வந்து பாருங்க. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த லைவ்ல இருக்கிற ஜாயின் பட்டன்ல உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏய் சண்டை வேணாம். ஹாய் பாப்போம். ஓ, அங்கேயே வந்து பாய் சொல்லுவியா? சரி வந்து சொல்லுங்க வாங்க. ஒரு பாய் தானே சொல்ல போறீங்க, வந்து சொல்லிட்டு போங்க. வாங்கப்பா, பாய் பாய். எங்க மாம்ச பாருங்க, மாம்சுக்கு பாய் சொல்லுங்க. ஐயோ, எங்க மாம்சி காட்டின உடனே தும்பல் வந்துச்சு. ஜலுப்பு பிடிக்க வைக்கிறீங்க எங்க மாமாக்கு, ஏன் இப்படி பண்றீங்க? டேடிமா கமல் சார்.